அனைவருக்கும் வணக்கம் ஒரு வார காலமாக ஜெர்மனி இங்கிலாந்து பயணத்தை நான் மேற்கொண்டேன் மன நிறைவோடு நான் திரும்பி இருக்கிறேன் இந்த பயணத்தை பொறுத்தவரையில் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது மொத்தம் பதினைஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் அதாவது பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் முப்பத்தி மூணு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு தமிழ்நாடு மேலே நம்பிக்கை வச்சு பத்து புதிய நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்காக முன் வந்திருக்காங்க உயர்கல்வி சிறுதொழில் போன்ற துறைகளில் ஆறு அமைப்புகள் நம்மோட இணைஞ்சு கூட்டு முயற்சிகளை மேற்கொள்ள இருக்காங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய பதினேழு நிறுவனங்களும் மற்ற மாநிலங்களை நோக்கி போகாம நம்ம மாநிலத்திலே தங்களோட தொழில மேலும் விரிவுபடுத்துவதற்கு எக்ஸ்டன் பண்ணுறதற்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க எனக்கு முன்னாடியே நான் பொற்படுவதற்கு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னாடியே என்னுடைய இந்த ஒட்டுமொத்த பயணத்தை முறைப்படுத்துவதற்காக மிக சிறப்பாக ஒருங்கிணைச்சி அந்த பணியை நடத்திய தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிக்கிறேன் அதே போல அவருக்கு துணையாக இருந்த அதிகாரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாய்ப்புகளையும் பாராட்டுகளையும் நான் தொழில்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு துடிப்பான தொழில்துறை அமைச்சராக ராஜா அது இந்த பயணம் பயணத்தின் மூலமாக ப்ரூஃப் பண்ணி கடந்த நாலரை ஆண்டு காலத்துல மேற்கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பயணங்களுக்கு எல்லாம் முத்தாய்ப்பாக இந்த பயணம் அமைஞ்சதுன்னு சொன்னா அது மிக இந்த ஃபாரின் விசிட்ல தான் மிக அதிக அளவிலான முதலீட்டுகள் ஏற்க ஏற்கப்பட்டிருக்கு என்பதையும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன் ரொம்ப சக்சஸ்ஃபுல் டூர் இந்த டூரு ரொம்ப ப்ரௌடான டூராக இந்த பயணம் அமைஞ்சிச்சு அது ஏன்னா உங்களுக்கே தெரியும் இந்நேரம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் ஆமா ஆயிரம் ஆண்டுகள் பழமையான உலகின் முதன்மையான ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தை திறந்து வச்சது அந்த பெருமைக்கு காரணம் அது மட்டுமல்ல சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு கருத்தரங்கத்தையும் நம்ம கடந்து வந்த பாதையையும் இனி அடைய வேண்டிய இலக்குகளையும் விளக்கமாக நான் அந்த நிகழ்ச்சியில பேசியிருக்கிறேன் அதோட அயலக தமிழர்கள் சந்திப்பு கூட்டங்களில் பேசுனது சோயாஸ் பல்கலைக்கழக மாணவர்கிட்ட திராவிட மாடல் பற்றி பேசுனது லண்டன்ல இருக்கக்கூடிய பொதுவுடைமை தத்துவ மாமேதை கார்ல் மார்க்ஸ் நினைவிடம் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாழ்ந்த இல்லம் அதே போல திருவள்ளூர் சில தமிழ் காதலர் ஜி போப் அவர்கள் நினைவிடம் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று பல பெருமைகளோடு நான் திரும்பி இருக்கிறேன் முதலீடுகளை ஈர்க்க சென்ற முதலமைச்சராக மட்டும் பெரியாரின் பேரனா திராவிட இயக்கத்தை சார்ந்த தலைவரா சுயமரியாதை உள்ள ஒரு தமிழனா இந்த பயணம் எல்லா வகையிலும் எனக்கு பர்சனலா மறக்க முடியாத பயணமாக அமைஞ்சிருக்கு சில வேலை இதெல்லாம் பொறுத்துக்க முடியல அதனாலதான் எதுக்கு இந்த வெளிநாட்டு பயணம் இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களை சந்திச்சு பேசினா போதாதா என்னெல்லாம் அறிவு பூர்வமா கேட்கறது கேட்கிறதா நினைச்சுக்கிட்டு புலம்பி இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஜெர்மனியில நடந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்ல நிறைய ஜெர்மன் கம்பெனி வந்திருந்தாங்க அப்போ நம்ம தமிழ்நாட்டை பத்தி எடுத்து சொன்னதும் பல முதலீட்டாளர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா தமிழ்நாட்டில் இவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குன்னு இப்போ நீங்க சொன்ன தான் தெரியுது இதுக்கு முன்னாடி வேற ஒரு மாநிலம் தான் தங்களுடைய பொட்டன்ஷியல் பத்தி பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்க இனி நிச்சயம் தமிழ்நாட்டை நோக்கி நிறைய முதலீட்டாளர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க அடுத்து ஜெர்மனியில வெளிநாடுகளுக்கு முதலமைச்சரான நானே நேரில் போனேன் ஒரு மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் இன்னொருவர் நாட்டோட மாநிலத்தில தலைமை பொறுப்பில் இருக்கிறவரா அந்த பொறுப்பில் இருக்கிறவரை சந்திக்கும்போது போது தாண்டி இந்த உறவு வலிமையாகுது அதுதான் முக்கியம் அப்படித்தான் ஹென்ரிக் இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு கேத்ரின் வெஸ்ட் ஆகியோருடைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல நிறுவனங்கள் இருந்தாலும் அவங்க புதிய திட்டங்களை தான் தொடங்கணும் விரிவுபடுத்தணும்னு அவசியம் இல்லை அவங்களோட புதிய முதலீடுகளையும் தமிழ்நாட்டிலேயே மேற்கொள்றதா உறுதி செய்ய வேண்டிய நிறுவன உயர் அதிகாரிகளை சந்திச்சு பேசுறப்போ தான் பண்ணாங்க இந்த மாதிரி பயணங்கள் தேவைப்படுது அது தமிழ்நாடு மனித வளம் உள் உட்கட்டமைப்பு வெளிப்படையான அரசு நிர்வாகம் சலுகைகள் இத பத்தி முதலமைச்சராக இருக்கக்கூடிய நானே அவங்க கிட்ட எடுத்து சொல்றேன் இப்போ கையெழுத்தான ஒப்பந்தங்கள் மட்டும் இல்ல இன்னும் பல முதலீடுகளும் பல நிறுவனங்களும் இந்த சந்திப்புனால நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு வரும்னு நம்பிக்கையும் கொடுத்திருக்கிறாங்க உதாரணத்துக்கு சொல்லணும்னா எதி நான் வந்திருக்கேன் ரெண்டு அடுத்து நாளில் பதினோராம் தேதி ஒசூருக்கு போறேன் அங்கே ஒசூருக்கு சென்று ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு உள்ள டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சா தொழிற்சாலை ஆட்டோமேட்டட் லேன் அமைப்பையும் பணியாளர் தங்கும் இடக்கூடிய இடத்தையும் திறந்து வச்சு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய தொழிற்சாலைகளுக்கு அடிக்க நாட்ட இருக்கிறேன் அதே மாதிரி ஏற்கனவே தூத்துக்குடியில் நடத்தின மாதிரி ஒசூர்லயும் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்த போறோம் அங்கேயும் பல ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு வர இருக்கு தொழில் முதலீடுகள் இருக்கிறதுக்கான எங்களோட வெளிநாட்டு பயணங்களும் இங்க மேற்கொள்ளும் பயணங்களும் எப்போவும் இருக்காது தொடரும் தொடரும் நன்றி